வயதுக்கு இப்போ 400 வயதுக்கு மேலே அடிக்கணும் இருக்கிறது.
300 வருடங்களுக்கு மேலாக, 5-6 தலைமுறைக்கு மேலாக இந்த ஆலமரம் இங்கே இருப்பது. ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து தஞ்சம் புகுந்திருக்கும் இந்த ஆலமரத்தில். எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஸ்தம்பிதம் அடைஞ்சு போய் கிடக்குது. குகமாயிருக்கிறாப்பா.
அது அந்த இது பாத்தியா வளர்ச்சி தானே ஆளு
வளர்ச்சிருந்தது ஆலமரம் என்ன.
ஆலமரம் உள்ளுக்கு
இதுக்கு அரச மரத்தில் ஆணி வரல, அந்த முள்ளு தான் அதுக்கு சப்போர்ட்.
1978ஆம் ஆண்டு சூறாவளி காலத்தில் அப்படியே நிலத்தில் விழுந்ததாக.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் ஏதோ குகைக்குள்ளிருந்து வாரேன்னு நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து குகை இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆலமரம். மண்டூர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். மண்டூர் முருகன் ஆலயம், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஒரு எல்லை கிராமமாக இருக்கக்கூடிய மண்டூர் என்கின்ற ஒரு கிராமத்திலே முருகப்பெருமானுடைய ஆலயம் இருக்கின்றது. இப்போ அண்மையில் இடம்பெற்ற அந்த காலநிலை சீற்றம், இதன் காரணமாக, அதாவது தென்கிழக்கு பிரதேசத்திலே ஏற்பட்ட ஒரு தாளமுக்கம் காரணமாக இலங்கையிலே மாபெரும் வெள்ள அனர்த்தம் ஒன்று வந்தது. காற்றோடு, சூறாவளி காற்றோடு இணைந்த ஒரு வெள்ள அனர்த்தம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலமரம் வந்து அப்படியே குடை சாய்ந்து விட்டது. மிகப்பெரிய ஒரு ஆலமரம். நான் நினைக்கின்றேன் இது ஒரு 300 வருடங்களுக்கு மேலாக, 5-6 தலைமுறைக்கு மேலாக இந்த ஆலமரம் இங்கே இருப்பதாக கூறுகின்றார்கள். 300-350 வருடங்களுக்கு மேலாக இந்த ஆலமரம் இங்கே இருப்பதாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் கூறுறாங்க. எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், மிகப்பெரிய பெரிய கிளைகள் இப்போ வந்து வெட்டி அகற்றுறதுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆலமரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வாரவங்க பெரும்பாலும் இந்த ஆலமரத்துக்குள்ள தான் தஞ்சம் அடைவாங்க. ஏன்னா வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, ஒரு நிழலாக ஒரு குடையாக இருந்த மிகப்பெரிய ஒரு ஆலமரம் தற்பொழுது சாய்ந்திருக்கின்றது. இந்த ஆலமரத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பறவைகள், ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து தஞ்சம் புகுந்திருக்கும். இந்த ஆலமரத்தில் எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஸ்தம்பிதம் அடைஞ்சு போய் கிடக்குது. மிகப்பெரிய ஒரு கண்ணீரின் அடிப்படையில் இந்த ஆலயம் காட்சி அளிக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். சொல்லப்போனால் ஒரு மொட்டையாக அந்த கோயில் வந்து அப்படியே தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஆலமரம் வந்து வீழ்ந்ததன் காரணமாக இதனுடைய பின்னணிகளை வந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். சொல்லப்படுற விடயம் என்னென்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து இதில் ஒரு இலுப்ப மரம் தான் காணப்பட்டது. அதன் பின்னர் அந்த ஆலமரம் அப்படியே ஒரு அந்த இலுப்பையில் அப்படியே பிடிச்சி மரமாக வளர்ச்சி அடைந்து வந்தேன்னு சொல்லி, எதுவாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 300 வருடங்களுக்கு மேலான மரம் என்று இதை வந்து சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு, பெரிய மடு என்ன குகமாயிருக்கிறாப்பா.
உள்ளுக்கு அது அந்த இழுப்பாட்டியா வளர்ச்சி தானே ஆலரம் வேறு ஆலமரம் உள்ளுக்கு இழுப்ப.
வளைஞ்சிருந்தது ஆலமரம் என்ன.
போமண்டா ஒத்தன்.
இல்லை, இலுப்ப மரம் இருந்துன்னு சொல்கிறாங்க இதில்.
இப்போ நம்ம நான் நிறைய இல்லை இல்லை மரம் இந்த மரம் வாழை மரம் இது வயதுக்கு பிறகு 400 வயதுக்கு மேலே அரிக்கணும்
ஆலமரம் தான்.
இல்லை, இலிப்பான அதில் இருந்து ஸ்டார்டில் இருந்து இலிப்பையில் பிடிச்ச வந்தால நம்மள
இருக்கிறதா. இலிப்ப மரம் இந்த அங்கே இந்த இலிப்ப மரம்.
இதில் இந்தியாவில் சைட்டானே.
ஓ, அதான் இலிப்ப மரம்.
இதில் போன வருஷம் விழுந்தது, போன வருஷம் கொண்டு விழுந்தில்ல இல்லை மரம்
போன வழியாக அந்த கந்தை உடைஞ்சு, அந்த கந்தை உடைஞ்சி அந்த
2010. இப்போ ஒரு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இதில் விழுந்தேன்.
மரம் விழல, அந்த கந்தை அந்த விழுந்து அந்த கந்து உடைஞ்சி.
இது இது இந்த இதெல்லாம் கந்து சவண்டது.
ஓ இல்லை,
இது
ஓ,
ஓ ஓ
போன வருஷம் தானே, போன வருஷம் இல்லாட்டி அதுக்கு முந்தின வருஷம்.
ஓ போன வழியாக விழுந்து
இந்த அந்த கோடாலி கொண்டா.
அந்த பனைய மாலை விழுந்து.
அப்போ இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 350 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அதான் கூட கோடாலி.
ஓ, மேலே அடிக்கும், மேலே அடிக்கும்.
ஆ மேலே இருக்குங்க அது.
அப்போ
கொஞ்சம் ஆலமரத்துக்கு அரச மரத்துக்கு ஆணி வரல. அந்த விழுது தான் அதுக்கு சப்போர்ட்.
விழுது சப்போர்ட் என்ன?
ஓ, இது இவங்க விழுதை உடைச்சி கொடுத்தாங்க ஏற்கனவே.
இந்தியாவில் மற்ற கிளைகளுக்கு வந்த விழுதுகள் உடைக்கப்பட்டீங்க என்ன?
ஓ, விழுது இந்த வளைஞ்சிய பெரிய விழுது இருந்து அதெல்லாம் வெட்டி கொண்டு கொடுத்தாங்க. அது உடைச்சி தரேன். இந்த வெள்ளாவில் ஒரு மரம் நீங்கள் பார்த்தீங்களா?
இதில் இதுக்குள்ள ஆயிரங்கால ஆளாண்டி சொல்கிறது என்ன?
இந்த வெள்ளாவளி ஆயிரம் கால் மண்டல். ஓ, அது அந்த விழுது அதுக்கு சப்போர்ட். கை காலாக தான் அதுக்கு.
ம், விடத்தை விழுதோட நிற்கிறது கஷ்டமே. ஆக்கள் வார இடம், சனங்கள் வந்து போகிறது அப்படியான ஒரு இடம்.
ஓ ஓ, சனம்பாரம். ஆ ஆ
எத்தனை நாளா அப்போ வெட்டுறீங்க?
ரெண்டு கிட்ட.
இன்றைக்கு தானே? எத்தனை, 2 3 4 நாள் ஆகும் போல என்ன? பெரிய மரமே.
இருந்தார் இங்கே வந்துருந்து அவர் புற கூட இந்த மாதிரி நாடினான் பங்கண்டை. அவர் செத்த அவர் சாரண்டை சூறாவளி அடிக்கும் மரம் சாஞ்சிட்டு.
சூறாவளிக்கு சாஞ்ச மரம் தான் என்னது?
ஓ, சூறாவளி சாஞ்சி அந்த மரம்.
ம்,
அதை கந்து கொஞ்சம் வெட்டி விட்டாங்க. மரத்தில் கை வைக்கப்படா கந்து இங்கே போய் போய் வந்து வெட்டி வெட்டி விட்டாங்க அவங்க.
கொஞ்சம் இது போகிற மாதிரி இருக்கு என்னது?
ஆ ஆ
இல்லையா கரட்டி போட்டு மாப்பிள்ளை தரும் எல்லாம் இன்ஜினியர் தண்ணி வைத்தான்.
கோயிலெல்லாம் கட்டி போடுறாங்க. ஒருவன் போறான் பைக்கில் ரெண்டு நீ நான் விடுவனும் ரெண்டு விட்டாரான்.
இதுதான் வந்து கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற மரம். இது வந்து வாகை மரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கோயிலுக்கு முன்னுக்கு இருக்குது வாகை மரம். இது வந்து அப்படியே நிலத்தில் அப்படியே படர்ந்த மாதிரி அப்படி விழுந்த மாதிரி இருக்குது. இதை சொல்கிறாங்க வந்து 78ஆம் ஆண்டு, 1978ஆம் ஆண்டு சூறாவளி காலத்தில் அப்படியே நிலத்தில் விழுந்ததாகவும், அது பட்டு போகல, புழுங்குப்படல, அப்படியே மரம் மேலே தழைச்சி கொண்டு போகுது. பெரிய மரமாக இருந்தது, இதெல்லாம் பெரிய கிளைகளாக இருந்தது. பிறகு மரம் இந்த உடைஞ்சி விழக்கூடும் என்ற அந்த ஒரு பயத்தில் வந்து இதெல்லாம் வெட்டப்பட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து ஒரு இந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்று. அதே மாதிரி இந்த ஆலமரம் வந்து சொல்லப்போனால் நிறைய உயிரினங்களுக்கு ஒரு வாழிடமாகவும், கோயிலுக்கு வராக்கள் வந்து களைப்பாரி இளைப்பாரி போகக்கூடிய ஒரு இடம், நிழல் தரக்கூடிய ஒரு இடம் மாக இந்த ஆலமரத்தினுடைய கீழ்ப்பகுதி காணப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக நிறைய பேர் இது சம்பந்தமாக கதைக்கக்குள்ள ஒரு கண் கலங்கி கதைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய ஒரு சொத்து அழிவடைந்தது என்ற ரீதியில் அதை வந்து சொல்கிறாங்க.